அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் hyponatremia கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். அப்படின்னா என்னன்னா, சோடியம் வந்து உடம்புல வந்து குறைவாக இருக்கு. ஏன் அது குறைஞ்சி போகுது? அதுக்கான காரணங்கள் என்னன்னா, அது வந்து ஹைப்போதைராய்டிசம் வந்தவங்களுக்கு இந்த சோடியம் குறையும். வேற என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, Addison disease, hormone imbalance, cardiac failure, kidney function வந்து சரியாக வேலை செய்யலை, அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோடியம் வந்து குறைவாக இருக்கும். இந்த சோடியம் குறைவான பிறகு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்னா, வாமிட்டிங் இருக்கும், தசை வந்து பலவீனமாக இருக்கும், கோமா வரைக்கும் போகும், வலிப்பு நோய் வரும். இந்த சோடியம் குறைவாக இருந்து இறந்து போனவங்க நிறைய பேர் உண்டு. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சோடியம் வந்து குறைஞ்சிருக்குங்கிற விஷயத்த நமக்கு சொல்லும். பொதுவாக சோடியம் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? தலை சுத்தும், மயக்கம் வரும், வாந்தி வரும், உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், இந்த பிரச்சனையெல்லாம் வரும். சரி, இந்த சோடியம் வந்து உடம்புல சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? தண்ணி வந்து டெய்லி குடிக்கணும். ஆனால் இந்த hyponatremia வந்தவங்க வந்து தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும். இந்த வரத்துக்கு முன்னாடி சோடியம் வந்து உடம்புல சம அளவில் இருக்குன்னா தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். எந்த உணவுலலாம் வந்து சோடியம் அதிகமாக இருக்குன்னா, பாவக்காயில் அதிகமாக இருக்கும், முலாம்பழத்தில் அதிகமாக இருக்கும். பாவக்காய் ஜூஸும் வாரத்துக்கு ஒரு 2 நாள் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த hyponatremia இருக்கிற கண்டிஷன் இருக்கிறவங்க எப்போவுமே வந்து உப்பு பிஸ்கெட்டு, இந்த மாதிரி உப்பு சால்ட்டு கண்டென்ட்டு இருக்கிறவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முத்திரை என்ன பண்ணலாம்? இந்த hyponatremia கண்டிஷனுக்கு முத்திரைகள் ரொம்ப நல்லா சிறப்பாக வேலை செய்யும். இதுக்கு சூனிய முத்திரை நல்லா சிறப்பாக வேலை செய்யும். எப்படின்னா வந்து இந்த நடு விரலை வந்து ஆள்காட்டி விரல் நேராக இருக்கும், நடுவிரலும் கட்டை விரலும் இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கும், மீதி 3 விரலும் நேராக இருக்கும். முத்திரையை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்புனா, கைகளில் செய்யப்படக்கூடிய ஆசனம் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆசனாஸ் பண்ண முடியாதவங்க, வாக்கிங் போக முடியாதவங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த முத்திரைகள். இந்த சூனிய முத்திரை வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணணும். எப்பெல்லாம் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் வந்து ஓய்வாக இருக்கீங்களோ, எப்பெல்லாம் மனசு வந்து உற்சாகமாக இருக்கோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் முத்திரையை வந்து பயிற்சி பண்ணலாம். அது வந்து இன்னும் உங்களோட மனசை வந்து அமைதி நிலையப்படுத்தும். இந்த சோடியத்தை வந்து எப்போவுமே வந்து சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் சூனிய முத்திரை. இந்த சூனிய முத்திரையை நீங்கள் வந்து மடியில் வச்சுக்கலாம். எப்போ ஓய்வாக இருக்குமோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த சோடியம் வந்து ரொம்ப குறைஞ்சி போனாமல் நம்ம வந்து பாதுகாக்கும். சரி, இந்த சோடியம் வந்து குறையிறதால என்ன மாதிரி ஆசனம் செஞ்சாலும் இதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சேதுபந்தாசனம், புஜங்காசனம், தனுராசனம், சூரிய நமஸ்காரம், இந்த மாதிரி ஆசனங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். ஆசனங்கள் வந்து யோகாவோட மேற்பார்வையில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ மேற்பார்வையில் பண்ணும்போது தான் சில நுணுக்கமான விஷயங்களை வந்து அவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து 1 மந்த் ஆர் 2 மந்த் வந்து ப்ராப்பரான ஒரு யோகா கோர்ஸுக்கு போய் அந்த ஆசனங்களை நல்ல முறைப்படி கற்றுக்கிட்டு, ஏன்னா மூச்சை உள்ளே இருக்கிறது வெளியே விடுறது, அது நிறைய டெக்னிக்ஸ் இருக்கும். அந்த டெக்னிக்ஸை வந்து கரெக்டாக ஒரு மாஸ்டர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த hyponatremia கண்டிஷனுக்கு ரொம்ப நல்லா உதவியாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே தான் பண்ணணும். அதாவது உணவுலையும் கட்டுப்பாடு இருக்கணும். அதிகப்படியான இந்த வந்து மைதா பொருளை வந்து எடுக்கக்கூடாது. புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி அதிகமாக சேர்த்துக்கணும். மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூளை வந்து எடுத்துக்கலாம். காலையில் வந்து சூரியனை பார்க்கணும். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் நேரடியாக சூரியனை பார்த்தா போதும். ஸ்மோக் பண்ணா கூடாது, ஆல்கஹால் இருந்தாலும் கூடாது. ஸோ இந்த ஸ்மோக்கிங் ஆல்கஹால் பிரச்சனைகள் வந்து இன்னும் வந்து சோடியம் வந்து குறைவாக செய்வதற்கு அது மிக முக்கியமான அபாயகரமான விஷயமா இருக்கும். அதனால நீங்கள் கவனமாக அந்த ஸ்மோக்கிங்கும் ட்ரிங்க்ஸையும் யாராவது இருந்தால் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது இந்த கண்டிஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சோடியத்தோட நார்மல் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 134லேருந்து 145 வரைக்கும் தான். அதுக்கு கீழே போகும்போது தான் இந்த hyponatremia கண்டிஷன் வந்து வரது உண்டு. இந்த சோடியத்தோட ஃபங்க்ஷன் என்னன்னா, இதுதான் வந்து பிளட் ப்ரெஷரை வந்து நார்மலாக வச்சிருக்கு. தசையோட செயல்பாடுக்கு சோடியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால தான் சோடியம் வந்து குறைஞ்சா அவங்களுக்கு என்ன ஆகும்னா தசை வந்து ரொம்ப வீக் ஆகிடும். அந்த ஒரு விஷயத்த இந்த சோடியம் குறையிறதால வரக்கூடிய பெரிய பெரிய ஆபத்து. அதே போல் வேற என்ன செயல்பாடுகள்னா, மூளையில் இருக்கிற தகவல்களை மற்ற உறுப்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தகவலை வந்து பரிமாற்றிக்கொள்ளக்கூடிய இந்த ஆற்றல் வந்து சோடியம்க்கு உண்டு. அதனால தான் வந்து சோடியம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஞாபக மறதியில் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப நுணுக்கமாக அணுக முடியாது. மூளை செயல்திறன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் சோடியம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா அதுதான் வந்து மூளைக்கு உண்டான தகவல்களை வந்து மற்ற உறுப்புகளை எடுத்துகிட்டு போய் நமக்கு சேர்க்கக்கூடிய தன்மையை வந்து அந்த சோடியம் தான் இருக்கும். சோடியம் வந்து எப்பவுமே நம்ம உடம்புல வந்து சீராக இருக்கணும்னா தக்காளி சாறு வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டு வரலாம். ஏதாவது காய்கறிகள் அதை கொண்டு செய்யப்படக்கூடிய சாற்றையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த சோடியம் பிரச்சனை எப்பவுமே இருக்காது. சோடியம் எப்பவுமே சமநிலையிலேயே இருக்கும்.